மின்சாரம். நீங்கள் ஒரு மின்சாரம். நீங்கள் ஒரு மின்சாரம்.
இங்க டீக்கு பிச்சை எடுக்கிறத பாத்திருக்கியா? அங்கே பார்.
Chief Minister sir, Chief Minister sir.
Mummy, daddy.
பெரியவர்களே, இப்ப நீங்க மேடையில பார்க்க போறது பெரிய அதிசயங்க, ஆச்சரியமுங்க. இதோ நிக்கிறானே இந்த பாய், இந்த பாய் உள்ள தூக்கி போட போறேன், மூட போறேன். அதுக்கப்புறம் இங்க என்ன நடக்குதுன்னு நீங்க பார்க்க போறீங்க. ஏ பாய், you jumping.
திருமணத்தின் போது அணிந்த அந்த அடிமை தலையாக தாலியை இப்பொழுது இந்த மாநாட்டிலே அகற்ற இருக்கிறார்கள்.
டேய், என்னடா மேடை போட்டு தாலி இருக்கிறீங்க? ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போலுதே.
அவன் சரியான டுபாக்கூர் மாப்ள, நீ வேணா பாரு.